அந்த வாசலுக்கு நேராக நம்ம துளசி மாடம் கண்டிப்பா வைக்க வேண்டும். வடகிழக்குல எப்பவுமே காளி மனையாக இருக்க வேண்டும். அந்த இடத்துல வெயிட் எதுவும் வைக்கக்கூடாது. எல்லோருக்கும் தெரியும். துளசி காயத்தான் செய்யும். அது ஆயுள் காலம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்தான் அதற்கு. ஜலம் விட்டு, சுத்தமான ஜலம் விட்டு ஒரு தொலை திருத்துளசாலை விட்டு சுவாமி பக்கத்துல வச்சிடுங்க. நம்முடைய மனைவியில் நம்ம பேச்சை கேட்காமல் பிள்ளைகள் கேட்காம போயிடுவார்கள். ஹரி ஓம் ஸ்ரீ ஓம். ஒளி தோண்டியிருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். நாம் இன்று நம்முடைய மாளிகை, ஸ்ரீ வைஷ்ணவத்திலே மாளிகை என்று சொல்வோம். வீட்டில் வீட்டில நாம் என்ன செய்கிறோம்? அதெல்லாம் வச்சுக்கிறோம். பூஜை ரூம் வச்சுக்கிறோம். பூஜை ரூம் எங்கெங்க வாஸ்துப்படி எல்லாம் தெரிகிறது. சில பேர் துளசி மடம் வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். அந்த துளசி மடம் எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்று நாம் முக்கியமாக அறிந்து கொள்ள வேண்டும். துளசி மடம் எந்த இடத்தில் வைக்க வேண்டும்? முக்கியமாக நாம் தெற்கு பார்த்து வாசப்படி இருந்தால் தெற்குக்கு நேராக தென் தெற்கு பார்த்த வாசப்படி இருந்தால் அந்த வாசலுக்கு நேராக நம்ம துளசி மடம் கண்டிப்பா வைக்க வேண்டும். ஏனென்றால் சில ராசிக்காரர்களுக்கு தெற்கு ஆகாது. தெற்கு யாராருக்கு முழுமையாக பார்க்க போனால் வடக்கு கிழக்கு மேற்கு வீடு இருக்கலாம். இப்ப தெற்கு பார்த்த வாசப்படி வச்சிருக்காங்களே செய்ய முடியாது அப்படின்னு கேட்கலாம் சில பேர். ஆனால் தெற்கு பார்த்த வாசப்படி நேராக இந்த துளசி மடம் வைத்து வழிபட வேண்டும் முக்கியமாக. சரி, இடம் இல்லை சுவாமி, தெற்கு ரோடு இருக்கிறது, சாலை இருக்கிறது, என்ன செய்வது அப்படின்னு கேட்கலாம். அது தெற்கு காம்பவுண்ட் இருந்தால் அந்த காம்பவுண்டுக்கு மேலே வைத்து விடக்கூடாது, ஒரு ஓரமாக, அது செருப்பு கழட்ட இடமாக இருக்கக்கூடாது, வண்டி வாகனம் நிற்கும் இடமா இருக்கக்கூடாது. தூய்மையாக தெற்கு அதாவது தென் கிழக்கு மூலையில் வைக்கலாம், அல்லது தென் மேற்கு மூலை ஈசான பாகம் சொல்லுவோம்ல, அந்த மூலையில வைத்துக் கொள்ளலாம். அக்னி மூலை கூட வேண்டியதில்லை, நிறுத்து மூலையில வைத்துக்கொண்டு பூஜை பண்ணலாம். சரி, பூஜை பண்ண மாடம் கட்டிக்கிட்டு இருக்க போகும் பொழுது அந்த மாடத்துல பொதுவா ஐயா சொல்லிக்கிறேன், சரிங்களா? இந்த மாடம் வைக்கின்ற பொழுது ராதே கிருஷ்ணா, கிருஷ்ணனுடைய எந்திரம் இம்மா எந்திரத்தை எழுதிக்கங்க, இதுல ஸ்டார் போட்டுக்குங்க, அதுல ஹரி ஓம் ஸ்ரீ ஓம் ஹரி ஓம் ஸ்ரீ ஓம் எழுதிக்கங்க. அதுக்கடுத்து என்ன செய்யணும், இந்த இந்த இடத்துல ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா துளசி நமகா ஸ்ரீ துளசியே நமகா அப்படின்னு துளசி காயத்ரி மந்திரம் கூட எழுதிக்கலாம். எழுதிட்டு துளசியுடைய மந்திரங்களுக்கு அந்த மந்திரத்தை எழுதிக்கங்க. எழுதிட்டு சுருட்டி ஒரு மண் குடியில இல்லாட்டி ஒரு இதில் வச்சு அதுக்குள்ள நவரத்னக்கள் பஞ்சலோகங்கள் கடையிலே கிடைக்கும். அதை வச்சு பூமிக்கு அடியில அந்த துளசி மரம் இருக்குல்ல, அது அடியில வச்சு அதுக்கு மேல அதுக்கு தகுந்த மாதிரி துளசி வழுகின்றவனுக்கு மண்ணை கொட்டி அதுக்கு மேல ஒரு நாள் விட்டுட்டு ஜலம் விட்டு துளசி மாதாவை நட்டணும், நட்டு வச்சுக்கணும். இதுதான் இந்த முறை. சரி, அதுக்கு அடுத்தபடியாக இந்த கிழக்கு பார்த்த வாசப்படியில நேரு வைத்துக் கொள்ளலாம், அல்லது வட கிழக்கு மூலையில் ஈசான பாகம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஈசான பாகத்துல வட கிழக்கு, வடகிழக்குல எப்பயுமே காலி மனையாக இருக்க வேண்டும். அந்த இடத்துல வெயிட் எதுவும் வைக்கக்கூடாது, எல்லோருக்கும் தெரியும். அந்த இடத்துல துளசி மடம் வைத்து கொண்டு வடக்கு பார்த்து தெற்கு பார்த்து விளக்கு ஏற்றக்கூடாது. கிழக்கு வடக்கு இதை மேற்கு கூட ஏற்றலாம். விளக்கு மாடாமாய் கட்டிட்டு அந்த இடத்துல துளசி செடி வச்சு பூஜிக்க வேண்டும். அங்கு செப்பலோ கூட்டி குப்பையில தள்ளுவதோ செய்யக்கூடாது. செஞ்சால் கஷ்டத்தை கொடுக்கும், தத்திரியத்தை கொடுக்கும். துளசி காஞ்சி போய் சுவாமி நாங்கள் எவ்வளவோ வச்சுட்டு இருக்கோம், துளசி காயத்தான் செய்யும். அது ஆயுள் காலம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்தான் அதற்கு, மூணு வருஷம் கூட இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே விதை விழுந்து பூ காய்ச்சி விலை காய்ச்சிச்சுன்னா அடுத்து பிறகு அந்த பெரு வந்துக்கிட்டு இப்போ நம்ம மடத்துலலாம் அப்படித்தான் இருக்கும். மழை வந்து நிறைய ஆயிரக்கணக்கான வந்துடும், நிறைய பேர் பிடிங்கிட்டும் போவாங்க. பெருமாளுக்கு நிறைய சாத்துறோம், மேலே இருக்க பெருமாளுக்கு, இங்கே ஆஞ்சநேயருக்கு சாத்துறோம், இங்கே உள்ள இருக்க பெருமாளுக்கு வைக்கின்றோம். அப்போ அந்த அளவுக்கு இந்த துளசி வளர்ந்து கொண்டே இருக்கும், நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதே போல மேற்கு இருக்கக்கூடிய வீட்டில், மேற்கு பார்த்த வாசப்படி இருக்கக்கூடிய வீட்டில் என்ன செய்யணும்? மேற்கு மேற்கு தென் மேற்கு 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 பார்த்த விஷயத்துல தென் மேற்கு மூலையில அல்ல தென் கிழக்கு மூலை வாயு மூலையில வைக்கக்கூடாது. லெட்டின் பாத்ரூம் வச்சிருப்பீங்க. மேற்குல மேற்கு தெற்கு அந்த மூலையை நிறுத்துரு மூலைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த மூலையில துளசி மாடம் வச்சு பூஜை பண்ணிக்கலாம். வாசல் இருந்தாக்கும் மேற்கு மேற்கு வைக்க தேவையில்லை. அந்த மூலையை வச்சு துளசிக்கு வச்சு பூஜை பண்ணிக்கலாம். அப்ப வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை கண்டிப்பாக ஒரு ஒரு கிருஷ்ணன் பா கிருஷ்ணன் படம் இருக்குன்னா அந்த துளசி எடுத்து கிருஷ்ணா அர்ப்பணம் வச்சுக்கோங்க. வீட்டில் பூஜை ரூம் இருந்தால் கண்டிப்பாக ஒரு காப்பர் சொம்பு இல்லாட்டி ஏதோ ஒரு சொம்பு, சின்ன சொம்பு அதுக்கும் எடுத்து வச்சுக்கோங்க. ஜலம் விட்டு, சுத்தமான ஜலம் விட்டு ஒரு தொலை திருத்துளசாலை விட்டு சுவாமி பக்கத்தில் வச்சுடுங்க. வச்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லுங்க. சொல்லிட்டு கிருஷ்ணா அர்ப்பணம் பூஜை பண்ணிக்கோங்க. அப்படி பண்ண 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 உங்களுக்கு ஐஸ்வர்யம் பெருகும், கடன் தொல்லை இருக்காது, கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும், நினைச்ச காரியெல்லாம் கை கூடி வரும், நல்ல மாட்டக்கூடிய தெய்வ அனுகிரகம். இதெல்லாம் செஞ்சுட்டு அடுத்தவ சொத்தை திங்க, அடுத்தவங்க இதை பண்ண அதெல்லாம் செய்யாதீங்க. அடுத்தவங்களை குறை சொல்லாதீங்க. ஏன்னா பெருமாளுடைய அனுகிரகம். இப்போ நானே இருக்கிறேன், எல்லா வேலையும் செஞ்சுட்டு நான் எனக்கு சில காரியம் ஆகிற வரைக்கும் ஒருத்தர் மோசம் சொல் நல்லவன்னு சொல்கிறோம், காரியம் முடிஞ்ச முடியல மோசம், அதெல்லாம் சொல்லாதீங்க. பாவம் நம்மளுடைய பிள்ளைகள் நம்முடைய மனைவியில் நம்ம பேச்சை கேட்காமல் பிள்ளைகள் கேட்காம போயிடுவார்கள். இந்த துளசி மடம் இதை செய்யுங்கள். ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா மந்திரம் சொல்லுங்கள். துளசி ரொம்ப விசேஷமானது. எந்த அளவுக்கு வளர வளர வர நம் செல்வம் புன்பொருள் சேரும். அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.